The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
Pa Ranjith பேசின அரசியலுங்கிறது சரியான ஒரு புரிதலோட பேசியிருக்காரு. நாற்பது சதவீதம் நாங்கள் தான் இருக்கோம், எங்களை மீறி ஆள முடியாதுன்னு சொல்றாரு. அந்த மாதிரி தான் சென்னையோட வாக்கு சதவீதமும் தேர்தல் முடிவுகளும் இந்த அளவுக்கு இருந்திருக்கா?
இந்த மொத்த மாவட்டங்களையும் பார்க்கும்போது எந்த ஒரு தனி மாவட்டத்திலையுமே ஒரு நாற்பது சதவீதம் வந்து அந்த மக்கள் தொகை இருக்கிற மாதிரி டேட்டாவே இல்லை. ஸோ என்னுடைய அடிப்படையான கேள்வி என்னன்னா, இந்த நாற்பது சதவீதங்கிறது அவருக்கு ஸ்லிப் ஆஃப் the tongue வந்துச்சா, இல்லை வந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் டேட்டாவினுடைய அஃபிஷியல் டாக்குமெண்ட்டை வச்சு பேசுறாரான்னு தெரியல. எங்களை மீறி சென்னையில் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்றாரு. அது வந்து ஒரு ஆதங்கத்தில், ஒரு உணர்ச்சி பூர்வமாக அந்த ஒரு கூட்டத்தில் ஒரு ஸ்டேஜில் பேசும்போது ஒரு உணர்வு வர்றது அது நார்மலானதான் யார் பேசும்போதும். chennai வந்து திமுகவினுடைய கோட்டைன்னு தான் எல்லா இதுலேயுமே சொல்லுவாங்க. அப்போ வந்து அவர் மறைமுகமாகவே வந்து திமுக வந்து நாங்கள் இல்லாமல், எங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சிட முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டில் அவர் சொல்றதாவையும் நான் பார்க்குறேன்.
தனிமைப்பட்டு போனா வந்து நம்மளால வெற்றி பெற முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா pa Ranjith அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தனியா வாங்க, தலித் அரசியலுங்கிறது தனியா வாங்கன்னு சொல்றாங்க.
பல்வேறு ஜாதிகளை முன்னிறுத்தி நமக்கு கட்சிகள் இருக்கிறத பார்க்குறோம், சில மதங்களை முன்னிறுத்தி கட்சிகள் இருக்கிறதையும் பார்க்குறோம். அப்படி அந்த மாதிரி வரக்கூடிய எந்த ஒரு ஜாதி கட்சியாக இருந்தாலும் முதல்ல சிக்கல் என்ன வரும்னா, நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்க ஜாதிக்காரனே உங்க கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான்.
திமுகவோ திராவிடமோ இதற்கு முன்னாடி இருந்த கட்சிகளோ வந்து குறிப்பிட்டு தலித் மக்களுக்கு எதுவுமே செய்யலையா?
திமுக தான் எல்லாத்துக்குமே கிரெடிட் எடுப்பாங்களா? இப்போ வந்து நாய்ங்க கூட பிஏ படிச்சிருக்கு இல்லையா தமிழ்நாட்டில்? வேற எந்த ஆட்சியாவது நீங்க பார்த்துருக்கீங்களா? எந்த கட்சி ஆக சிறந்த ஆளுமைகள் தலைவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டை ஆண்டாங்க இல்லையா? எங்கேயாவது வந்து நாய்ங்களுக்கு பிஏ பட்டம் வாங்கி பார்த்துருக்கீங்களா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வந்து திமுகவை தான் ஆதரிச்சுட்டு இருந்திருக்காரு. இப்போதைக்கு மட்டும் இப்ப இந்த மாதிரி பேசுறது, ஏன்னா இதற்கு முன்னாடி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. வேங்கைவயல் சம்பவம் நடந்துச்சு. அன்றைக்கெல்லாம் போராட்டம் பண்ணாத pa Ranjith அவர்கள் இன்றைக்கு பேசுறது ஒரு அரசியலா முன்னெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா?
அப்படி பார்க்குறாரு. ஆனால் ஒரு பழமொழியை சொல்லுவாங்களே, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியுங்கிற மாதிரி. அப்போ எப்போ வந்து பிரச்சனைகள் வந்து வேற ஆளுங்களுக்காக ஒரு பிரச்சனைகள் நடக்குது, வந்து எங்கேயோ ஒன்று நடந்தது, யாருக்கோ ஒன்று நடந்தது. ஆனால் இப்போ வந்து நடந்திருக்க படுகொலை வந்து எங்கள் அண்ணனுக்கு நடந்துருச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம் சுந்தர்.
Pa Ranjith அவர்கள் armstrong கொலைக்காக பேரணி ஒன்று நடத்தியிருந்தார். அதில் பல்வேறு விஷயங்கள் பேசியிருந்தார். அதில் குறிப்பிட்டு சென்னையை வந்து எங்களை மீறி ஆள முடியாது, நாற்பது சதவீதம் நாங்கள் தான் இருக்கிறோம், எங்களை தாண்டி ஆள முடியாதுன்னு பேசியிருந்தார். அது பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டது. நாங்கள்லாம் இல்லையா அப்படின்ட்டு ஒவ்வொரு சமூகங்களுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. Pa Ranjith பேசின அரசியலுங்கிறது சரியான ஒரு புரிதலோட பேசியிருக்காரு. நாற்பது சதவீதம் நாங்கள் தான் இருக்கிறோம், எங்களை மீறி ஆள முடியாதுன்னு சொல்றாரு. அந்த மாதிரி தான் சென்னையோட வாக்கு சதவீதமும் தேர்தல் முடிவுகளும் இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருந்திருக்கா?
அதாவது இந்த நாற்பது சதவீதம் எங்கள் சமூகத்தை சார்ந்தவங்க தான் இருக்காங்க அப்படிங்கிறது எந்த அடிப்படையில் அவர் எந்த நம்பர் டேட்டாவை வச்சு பேசினாருன்னு தெரியல. ஏன்னா அதிகாரப்பூர்வமாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டேட்டா என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சாதிவாரி கணக்கெடுப்பு, அப்போ தான் ஃபைனலாக அந்த சென்சஸ் எடுக்கும்போது அதில் சில டேட்டாஸ் வருது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் ஓட் ஷேர் வந்து சொல்கிறாங்க எஸ்சிக்கு, பட்டியலின சமூகத்தில் இருக்கவங்களுக்கு. அதை வச்சு பார்க்கும்போது இந்த இருபது வந்து இன்றைக்கி எப்படி வந்து ஒரு பதிமூணு வருஷத்தில் வந்து நாற்பதாம் மாறுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மாவட்டங்கள் இருந்துச்சு. இன்றைக்கி அது முப்பத்தெட்டு மாவட்டமாக மாறி இருக்கு. ஸோ அன்னைக்கு இருக்கக்கூடிய chennai மாநகரத்தினுடைய இந்த சமூகத்துக்கு உண்டான வாக்கு அவங்க சொல்கிறது வந்து பதினாறு புள்ளி ஏழு எட்டு பர்சன்டேஜ் வந்து வாக்கு, அதாவது வந்து இந்த பாப்புலேஷன் இருக்காங்க, இந்த மக்கள் தொகையில் இவ்வளோ பதினாறு புள்ளி ஏழு எட்டு சதவீதம் தான் அவங்க கொடுக்கக்கூடிய அஃபிஷியல் டேட்டா. அப்படி இருக்கும்போது இந்த ஏன்னா அப்போ வந்து மொத்த மக்கள் தொகையை வந்து பார்த்திங்கன்னா ஏழு கோடியே இருபத்தோரு லட்சம் பேர், அதில் வந்து ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி சொச்சம் வந்து பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு ஒரு இருபது பர்சன்டேஜ் இருக்குது. மாவட்ட வாரியாகவே கொடுக்குறாங்க அந்த லிஸ்ட்டு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளோ மொத்த மக்கள் தொகை, எவ்வளோ வந்து அவங்களை வந்து பட்டியலின சமூகத்தில் இருக்காங்க, ஜாதி வாரியாகவே அதுவும் ஒரு எழுபத்தி நாலு ஜாதிகளை லிஸ்ட் அவுட் பண்ணி ஒவ்வொரு ஜாதியிலையும் எவ்வளோ எவ்வளோ மக்கள் தொகை இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு இருபது சதவீதமும் chennai மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினாறு புள்ளி ஏழு எட்டு சதவீதம் தான் கொடுக்குறாங்க. இந்த மொத்த மாவட்டங்களையும் பார்க்கும்போது எந்த ஒரு தனி மாவட்டத்திலையுமே ஒரு நாற்பது சதவீதம் வந்து அந்த மக்கள் தொகை இருக்கிற மாதிரி டேட்டாவே இல்லை. ஸோ என்னுடைய அடிப்படையான கேள்வி என்னன்னா, இந்த நாற்பது சதவீதங்கிறது அவருக்கு ஸ்லிப் ஆஃப் the tongue வந்துச்சா, இல்லை வந்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் டேட்டாவினுடைய அஃபிஷியல் டாக்குமெண்ட்டை வச்சு பேசுகிறாரான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அஃபிஷியல் டாக்குமெண்ட் எதை வச்சு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலும் ஒன்று இன்னைக்கு தேதியில் வந்து நமக்கு சரியான சாதிவாரி பாப்புலேஷன் கணக்கெடுக்கிறது இல்லை, அதை தான் வந்து எடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த நாற்பது சதவீதம் எங்கேருந்து வந்துச்சு, எங்கேருந்து அந்த நம்பர் வந்துச்சுங்கிறது தான் என்னுடைய கேள்வியாகவும் இருக்குது. அதே மாதிரி ஒரு சமூகம் மட்டும் நாங்கள் வந்து எங்களை மீறி chennaiயில் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்கிறார். அது வந்து ஒரு ஆதங்கத்தில் ஒரு உணர்ச்சி பூர்வமாக அந்த ஒரு கூட்டத்தில் ஒரு ஸ்டேஜில் பேசும்போது ஒரு உணர்வு வர்றது அது நார்மலானதான் யார் பேசும்போதும். ஆனால் இன்றைக்கி வந்து chennai வந்து திமுகவினுடைய கோட்டைன்னு தான் எல்லா இதுலேயுமே சொல்லுவாங்க. அப்போ வந்து அவர் மறைமுகமாகவே வந்து திமுக வந்து நாங்கள் இல்லாமல் எங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் ஜெயிச்சிட முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டில் அவர் சொல்கிறதாவையும் நான் பார்க்குறேன்.
இப்போ thirumavalavan அவர்கள் வந்து தொடர்ந்து கூட்டணி வைத்தால் தான் வெற்றி பெற முடியும், தனித்து போட்டியிட்டோம்னா நம்மளால முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தையை சொல்லிட்டே இருப்பார். தனிமைப்பட்டு போனால் வந்து நம்மளால வெற்றி பெற முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனால் pa ranjith அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தனியாக வாங்க, தலித் அரசியல்ங்கிறது தனியாக வாங்கன்னு சொல்றாங்க. இந்த அரசியல் pa ranjith எடுக்கக்கூடிய அரசியல் வந்து அவர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அரசியலாக அமையுமா இதற்கு பிறகு?
இல்லை, எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் முன்னிலைப்படுத்தி ஒரு அரசியல் கட்சி வந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை வாங்கலாமே ஒழிய ஒரு தமிழ்நாட்டையே ஒட்டுமொத்தமாக ஆளக்கூடிய ம கட்சியாக மாற முடியுமானா கண்டிப்பாக அதுக்கு வந்து சாத்தியக்கூறு இல்லை. ஏன்னா ஒரு வெகுஜக மக்களினுடைய வாக்குகள் பறந்து விரிந்து வந்தால் தான் எந்த ஒரு கட்சியாக இருக்கட்டும் அவங்க வந்து அதிகமான எண்ணிக்கையில் பெற்று ஒரு தமிழகத்தில் ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு போக முடியும். அதை அடிப்படையில் தான் வந்து thirumavalavan அவர்களும் சொல்றாரு. ஏன்னா நமக்கே இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பல்வேறு ஜாதிகளை முன்னிறுத்தி நமக்கு கட்சிகள் இருக்கிறத பார்க்குறோம், சில மதங்களை முன்னிறுத்தி கட்சிகள் இருக்கிறதையும் பார்க்குறோம். அப்படி அந்த மாதிரி வரக்கூடிய எந்த ஒரு ஜாதி கட்சியாக இருந்தாலும் முதல்ல சிக்கல் என்ன வரும்னா, நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்க ஜாதிக்காரனே உங்க கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான். காரணம் என்னன்னா, இன்னைக்கு யதார்த்தமான தேர்தல் அரசியல் என்னன்னா, இன்னைக்கு போட்டி போடக்கூடிய அத்தனை கட்சிகளும் அந்த தொகுதியில எந்த ஜாதிக்காரங்களுடைய பாப்புலேஷன் அதிகமா இருக்கோ அந்த ஜாதிக்காரங்களை தான் நிறுத்துறாங்க. அப்போ வந்து இன்னைக்கு ஒரு விக்கிரவாண்டி எலெக்ஷன்லேயே நம்ம பார்த்தோம், எல்லா நிறுத்துறது யாரு, எல்லாருமே வந்து அங்க வன்னியர்கள் பாப்புலேஷன் அதிகமா இருந்தனால வன்னியர்களை தான் நிறுத்துறாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து நான் வன்னியர்கள் நிற்கிறாருங்கிறதுக்காக அவர் எத்தனை பேருக்கு போய் ஓட்டு கொடுத்த முடியும்? யாரோ ஒருத்தருக்கு தான் போட முடியும். அப்போ வந்து எந்த ஒரு கட்சிக்குமே ஒரு சமூகத்தினுடைய அடிப்படையில மட்டும் வச்சு எங்க வாக்கு மட்டும் இருந்தா போதும், நாங்க வந்து பெருவாரியான வெற்றி பெற்று ஒரு தமிழகத்தை ஆளக்கூடிய ஒரு நிலைக்கு வருவோம் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை இல்லாதது, செயல்படுத்த முடியாததும் ஒரு இது. நான் எந்த கோணத்துல அவர் Ranjith சொல்லியிருப்பாருன்னு நான் பாக்குறேன்னா, இன்னைக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டுல வந்து ஒரு இருபது சதவீதம் பாப்புலேஷன் வந்து அவங்க சமூகத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா கூட இன்னைக்கு எல்லாருமே பிரிஞ்சிருக்காங்க. எல்லா தலைவர்களும் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலா அஞ்சு கட்சியா வந்து இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. ஸோ அப்போ வந்து இந்த ஒற்றுமை வந்து இவங்களுக்குள்ளார இல்லாதனால ஒரு கட்சின்னு போய் ஒரு தேர்தல் அரசியலுக்குள்ளார போய் ஒரு கட்சியில வந்து நீங்க ஒரு சீட்டுக்காக நீங்க இவ்வளோ சீட்டு அவ்வளோ சீட்டுங்கும் போது அந்த கட்சி எதனுடைய அடிப்படையில வந்து கூட்டணி கட்சிக்கு சீட்டு ஒதுக்குவாங்கன்னா உங்களுக்கு வாக்கு எவ்வளோ இருக்குது, அப்ப அந்த வாக்கு எவ்வளவோ அந்த வாக்குக்கு உண்டான சீட்டு தான் கொடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு வருது. அப்போ வந்து இந்த இடத்துல வந்து இந்த இருபது பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து இந்த பாப்புலேஷன் இருக்கு, ஆனா இந்த இருபது பர்சன்டேஜுக்கு உண்டான ஒரு ப்ராப்பர் ரெப்ரசன்டேஷன் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காக வந்து அட்லீஸ்ட் இந்த எல்லா இயக்கங்களும் ஒன்று சேர்ந்தா, ஒரு சமூகத்தின் பால் இருக்கிறது ஒன்று சேர்ந்தா மொத்தமா தமிழ்நாட்டை ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா இவங்க ஒற்றுமைப்பட்டாங்கன்னா ஒரு கட்சியில போய் நீங்க வந்து ஒரு சீட்டை வந்து நீங்க எலெக்ஷன் தேர்தல் அரசியலை முன்னிறுத்தி பேசும்போது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு நீங்க திருவாவளவுல எடுத்துட்டீங்கன்னாக்கா இந்த ரெண்டு சீட்டு நின்னாரு, ரெண்டு சீட்டும் ஜெயிச்சிட்டாரு. ஆனா அவருடைய வாக்கு சதவீதம் பார்க்கும்போது அந்த ரெண்டு சீட்டுக்கும் சேர்ந்து ஒரு பதினோரு லட்சம் தான் வருது. ஆனா நமக்கு ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் பிரகாரமே என்ன வருது, ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி சில்லறை வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவங்க இருக்காங்கன்னு வருது. அப்ப இதெல்லாம் ஒன்றுபட்டு இது வந்து நம்ம ஒரு கட்சிக்கு போயிட்டு அது எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது வந்து வெறும் ரெண்டு சதவீத வாக்கை வச்சுக்கிட்டு ஒரு சீட்டு எவ்வளவு சீட்டு வேணும்னு கேட்கறதுக்கும் ஒரு இருபது சதவீத வாக்கை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க எந்த ஒரு கட்சிக்கூட போய் நீங்க சீட்டை டிமாண்ட் பண்ணும்போது ஆப்வியஸ்லி ரெண்டை விட இருபதுங்கிறது பத்து மடங்கு ஜாஸ்தி. அப்ப இந்த மாதிரி ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அப்ப இந்த மாதிரி இயக்கங்கள் எல்லாம் பூரா ஒன்று சேர்த்தி நம்ம ஏன் வந்து ஒரு பெரிய அரசியலை முன்னெடுக்க கூடாதுங்கிற ஒரு கோணத்துல பார்த்தாருன்னா அது நியாயமா தெரியும். ஆனா ஒரு சமூகத்தின் பால் மட்டுமே அதை அடிப்படையா வச்சு மட்டுமே ஒரு அரசியலை கட்டமைச்சு ஒரு அரசியல் திட்டங்களை முன்வகுத்து கொள்கைகளை முன்னெடுத்து ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சியா வர முடியுமானா எந்த காலத்திலையும் வர முடியாது.
இல்லை, இன்றைக்கு வந்து தலித் அரசியல்னு பேசக்கூடியவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டுமே வச்சு சொல்லலை. அவங்க சொல்றது வந்து இஸ்லாமியர்களையும் அதில் வந்து எங்களோட இணைச்சிக்கிறேன்னு சொல்றாங்க. அதே மாதிரி பிற சமூகங்கள், குறிப்பிட்டு சொல்லணும்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் பறையர்கள், ஆதி திராவிடர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற சமூகங்களும் tamilnadu அளவில் இருக்கக்கூடிய மற்ற சமூகங்களையும் சேர்த்து தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும் போது இணையும் போது இணைக்க இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? மற்ற சமூகங்கள் வந்து தலித் அரசியலை ஏற்றுக்கொண்டு இந்த வெற்றிக்கான ஒரு படிக்கட்டா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா தமிழ்நாட்டை வரைக்கும்.
இல்லை, நீங்க தலித்துன்னு நீங்க முன்னிறுத்தும் போது பிற சமூக மைனாரிட்டிஸ் உள்ளார வரமாட்டாங்க இல்லையா? அப்ப வந்து அவங்க உங்களோட வந்து உங்களை முன்னிலைப்படுத்தி உங்களை பல, இதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சமூக அடிப்படையில, ஒரு ஜாதி அடிப்படையில, நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தின் அடிப்படையில நீங்க தேர்தல் களத்தை போய் சந்திச்சீங்கன்னா இதுதான் உங்களுக்கு உண்டான பிரச்சனை. ஏன்னா ஒரு மைனாரிட்டி, அதாவது ஒரு சமூகத்துக்குள்ளார இருக்கக்கூடிய வெவ்வேறு ஜாதிகள்ல இருக்கிறவங்களே இன்னைக்கு ஒல்லா இருக்கிறது இல்லை. நாம அதை தான் பேசணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலவேறு தலைவர்கள் இருக்காங்க இந்த பட்டியலின சமூக மக்களுக்கு. எல்லாருமே அவங்க இந்த க கூட்டணியில ரெண்டு கட்சி, அந்த கூட்டணியில ரெண்டு கட்சி, இன்னொரு கூட்டணியில ரெண்டு கட்சின்னு இப்படிதான் பிரிஞ்சிருக்கே ஒழிய, அவங்களே அவங்களுக்குள்ளார ஒத்து வரும்போது வெளியில இருக்கக்கூடிய இன்னொரு மைனாரிட்டி சமூகம் வந்து இந்த தலித்திய அரசியலை தூக்கு பிடிக்கணுங்கிற கட்டாயம் அவங்களுக்கு இருக்காது இல்லையா?
இல்ல, மற்ற மற்ற தலைவர்கள் இருக்காங்க. இப்ப ஜான் பாண்டியனோ கிருஷ்ணசாமியோ இருக்காங்க. அவங்க வந்து பேசும்போது ஒரு ஜாதி அரசியல் அப்படின்னு சொல்றாங்க. Pa ranjith அவர்கள் ஜாதி வேண்டான்னு தான் தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. இப்ப நாற்பது சதவீதம் சொன்னது ஜாதியை மையப்படுத்தி தான் சொல்லியிருக்காரா, அவர் தலித் அரசியலை மையப்படுத்தி சொல்லியிருக்காரா?
இல்லை, அதான் ஒரு அவர் என்ன ஒரு ஆதங்கப்படுறாருனாக்கா, ஒரு ஒரு பெரிய அவர்கிட்ட ஒரு ஆதங்கம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதாவது வந்து எங்களை வந்து ஒரு மற்ற ஜாதியில் இருக்கிறவங்களுக்கு நடக்கக்கூடிய ஜாதிய வே பாகுபாடுகளுக்கும் வேறுபாடுகளுக்கும் தலித்திய இதில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இதை வந்து எல்லாத்துக்கும் உண்டான ஒரு பிரச்சனையாக மட்டும் பார்க்காதீங்க. ஏன்னா நாங்கள் அந்த காலத்திலிருந்து ஹிஸ்டாரிக்கல் ஏஜ்ல இருந்து நாங்கள் வந்து அடி மேலே அடி வாங்கிட்டு இருக்கோம். அதில் இன்னொன்று வந்து குறிப்பாக என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வெற்றி பெற்றா கூட, எங்கள் உழைப்புல நாங்கள் வெற்றி பெற்றா கூட அந்த வெற்றியே எங்களுக்கு நீங்கள் வந்து உரித்தாக்குறதா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. உடனே கோட்டால வந்துட்டான்னு சொல்றீங்க, இல்லைன்னா வந்து இவனுக்கு பின்னாடி யாரோ இருந்து இவனை ஜெயிக்க வச்சிருக்கான்னு சொல்றீங்க. அப்போ வந்து எந்த இடத்துலையுமே எங்களுடைய தனித்துவத்தை காமிக்கிறதுக்கும் நாங்கள் திறமையில முன்னுக்கு வந்தா கூட நாங்கள் திறமையில இவருக்கு முன்னுக்கு வரல, இவர் வந்து கோட்டானால முன்னுக்கு வந்தாரு, இல்லை வந்து யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து இறக்கங்காரங்க ஏற்கிறாங்க போது எங்களுக்குன்னு எதுவுமே திறமை இல்லையா, எங்களுக்குன்னு வந்து அந்த ஆளுமை இல்லையா, அப்ப நான் எங்களுடைய வெற்றியை பூராமே நீங்க வந்து அதை ஜீரணிக்கிறதுக்கே நீங்க கஷ்டப்படுறீங்களே அப்படிங்கிறத ஒரு ஆதங்கத்தை நம்மளால பார்க்க முடியுது அவருடைய பேச்சுல.
இல்ல, இவர் பேசும்போது நீதி கட்சி காலத்திலேருந்தே எங்களுக்கு வந்து அநீதி இழைக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஆனா திமுக தரப்புலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தான் வந்து பொறுப்பு கொடுத்துருக்கோம், நாங்கள் தான் வந்து எம்எல்ஏக்களை ஆக்கியிருக்கோம், அந்த மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் வராங்க. திமுகவோ திராவிடமோ இதற்கு முன்னாடி இருந்த கட்சிகளோ வந்து குறிப்பிட்டு தலித் மக்களுக்கு எதுவுமே செய்யலையா?
திமுக தான் எல்லாத்துக்குமே கிரெடிட் எடுப்பாங்களா? இப்போ வந்து நாய்ங்க கூட பிஏ படிச்சிருக்கு இல்லையா tamilnadu ட்டில்? வேற எந்த ஆட்சியாவது நீங்க பார்த்துருக்கீங்களா? எந்த கட்சி ஆக சிறந்த ஆளுமைகள் தலைவர்கள் எல்லாம் tamilnadu ஆண்டாங்க இல்லையா? எங்கேயாவது வந்து நாய்ங்களுக்கு பிஏ பட்டம் வாங்கி பார்த்துருக்கீங்களா? இப்போ இந்த பீரியட்ல நாய்ங்களுக்கு கூட பிஏ பட்டம் வாங்குற அளவுக்கு நாய்கள் முன்னுக்கு வந்திருக்கு இல்லையா? அதை தான் அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த சமூக நீதினு பி dmk பேசும்போது ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க அதுக்காக வந்து போராடினதெல்லாம் என்னமோ வாஸ்தவம் தான் அன்னைக்கு. ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை இருக்குதான்னு பார்க்கும்போது நமக்கு பெரிய கேள்விக்குரியது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு திமுக அதாவது வந்து சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம்னு சொல்லுவாங்க. ஊருக்கு உபதேசம் இல்லை, உபதேசங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம இருந்துட்டு அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணணும்னு தான் சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
எழுபத்தி ரெண்டு பேர் மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. அந்த எழுபத்தி ரெண்டு பேர்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கூட இன்னைக்கு எஸ்சி எஸ்டிக்கு ரெண்டும் சேர்ந்து பத்தொன்பது பர்சன்டேஜ் கொடுக்கணும். அப்போ இந்த எழுபத்தி ரெண்டுக்கு பத்தொன்பது பர்சன்டேஜ்னு போட்டிங்கன்னா அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினாலு மாவட்ட செயலாளர்கள் நாச்சுக்கு உங்களுடைய கட்சியில இந்த சமூகம் சார்ந்தவங்களா இருக்கணும். இருக்காங்களா? எனக்கு தெரிஞ்சு if I am right Cuddalore Ganesan ஒருத்தர் தான் இந்த இது. வேற யாரோ இருந்தாலும் தகவல் கொடுத்தாலும் நான் என்னைய கரெக்ட் பண்ணிக்கிறேன். அப்போ உங்களுக்கு நீங்க எந்த கட்சிக்கு வந்து நீங்க சமூக நீதி சமத்துவம் சொல்றியோ அந்த சமூக நீதியும் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் உங்க கட்சியிலேயே பிராக்டிஸ் பண்றது இல்லையா? அடுத்தது இன்னைக்கு வந்து ஆ ராஜா எடுத்துங்க. இன்னைக்கு எந்த ஒரு டாபிக்கை கொடுத்து ஒரு தர்க்க ரீதியா யாருக்கிட்ட வேணா வாதிடக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய ஆளுங்கிறது வந்து ராசா. அவர் தனிப்பட்ட முறையில எப்படி என்னங்கிறதெல்லாம் விட்டுருங்க, ஒரு தர்க்க ரீதியான ஒரு சிந்தனையில. ஏன்னா இப்போ டூ ஜி கேஸே வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தது, அவரே தனியா வாதாடி வெளியே வந்த ஆள். அப்ப அந்த மாதிரி இருக்கிறவரு என்ன பண்றீங்க? இன்னைக்கும் நீங்க எந்த தொகுதியில போய் நிறுத்துறீங்க? இன்னைக்கும் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த ரிசர்வ்டு கேட்டகரியில தானே நீங்க கொண்டு போய் அவரை நிறுத்துறீங்க. அப்ப உங்களுக்கு வந்து இன்னும் அவர் வந்து ரிசர்வ்டு பர்சனா தான் உங்களுக்கு தெரியுறாரா? அவர் வந்து உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தலைவரா தெரியலையா?
இல்லை, இதற்கு முன்னாடி armstrong அவர்களே வந்து ஆராசாவை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, திமுகவில் வந்து தலைவர் பொறுப்பு கூட தரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் pa ranjith அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் திமுக தான் ஓட்டு போட்டேன்னு சொல்றாரு. இதற்கு இப்போதைக்கு தனியா வாங்க தலித் அரசியல் பேசுங்கன்னு சொல்றக்கூடிய pa ranjith அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வந்து திமுகவை தான் ஆதரிச்சுட்டு இருந்திருக்காரு. இப்போதைக்கு மட்டும் இப்போ இந்த மாதிரி பேசுறது, ஏன்னா இதற்கு முன்னாடி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு, வேங்கைவயல் சம்பவம் நடந்துச்சு. அன்றைக்கெல்லாம் போராட்டம் பண்ணாத pa ranjith அவர்கள் இன்றைக்கு பேசுறது ஒரு அரசியலா முன்னெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா pa ranjith அவர்கள்?
அப்படி பாக்குறாரு. ஆனா ஒரு பழமொழியை சொல்லுவாங்களே, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதான் தெரியுங்கிற மாதிரி. அப்ப எப்ப வந்து பிரச்சனைகள் வந்து வேற ஆளுங்களுக்காக ஒரு பிரச்சனைகள் நடக்குதோ அது வரைக்கும் நமக்கு வந்து அது மேல வந்து எங்கேயோ நடக்குது, யாருக்கோ நடக்குதுங்கிற ஒரு அந்த ஒரு தூரத்துல இருந்து பார்க்கக்கூடியது வருது.
இல்லை, வேங்கைவயல் சம்பவமா இருக்கட்டும், நாங்குநேரி சம்பவமா இருக்கட்டும், சேலத்துல நடந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் நடந்திருக்கு.
அதை தான் சொல்ல வரேன்.
அன்றைக்கு வந்து pa ranjith அவர்கள் வந்து பேசல தானே, இந்த அளவுக்கு போராட்டம் நடத்தல தானே.
ஆமா, அதை தான் நான் சொல்ல அதை தான் சொல்ல வரேன். இது வந்து எங்கேயோ ஒன்று நடந்தது, யாருக்கோ ஒன்று நடந்தது. ஆனா இப்போ வந்து நடந்திருக்க படுகொலை வந்து எங்க அண்ணனுக்கு நடந்துருச்சு. நான் வந்து சின்ன வயசுல இருந்து அவர் கூட வளர்ந்துருக்கேன். நான் எத்தனையோ என்னுடைய சிந்தனைகளை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். என்னை வந்து இது மாதிரி நல்வழிப்படுத்தினாலும், நான் ஒரு கோபமா போய் ஏதாச்சும் பேசினா கூட போட போட போய் உன் வேலையை போய் பாடுறான்னு சொல்லக்கூடிய ஆளு. அப்போ வந்து நிறையா மக்களை வந்து நல்வழிப்படுத்தின ஆளு, படிக்க முடியாத இருந்தீங்களா படிக்க வச்சாலு. அப்போ இந்த மாதிரிலாம் வந்து நிறையா வந்து அவர் கூட எனக்கு தொடர்பு இருக்கு. அப்போ வந்து இவ்வளோ தூரம் வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு நல்லதெல்லாம் செஞ்சிருக்கிறாரு. அப்போ அவருக்கு இந்த மாதிரி வந்து நடக்கும்போது, ஏன்னா நமக்கு கூடவே இருந்து பழகி இருக்காரு இல்லையா? அப்படி இருக்கும்போது பழகி இருக்கும்போது என்னன்னா அவருக்கு வந்து அந்த ஒரு உணர்வு வரதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அவங்க சமூகத்தை சார்ந்தவங்களா இருந்தா கூட தூரத்துல நடக்கும்போது அது எங்கேயோ நடக்குது, யாருக்கோ நடக்குது. ஆனா கூட இருக்கிறவங்களுக்கு நடக்கும்போது, நமக்கு பரீட்சை ஆளுங்க நடக்கும்போது நமக்கு நடக்குதுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து அதை வச்சு அவர் பேசுறாரு. ஆனா இதை வந்து ஒரு சமூகத்தை முன்னிலைப்படுத்தி பேசக்கூடியவர் எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஓங்கி ஒழிச்சிருக்கணும். அப்போல்லாம் ஒழிக்கல, இப்போ உங்களுக்கு ஒழிக்குதுங்கும் போது உங்களுக்கு வந்து இதுல வந்து மக்கள் கண்டிப்பா கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இப்போ நீங்க இன்னைக்கு இதுக்காக நீங்க வந்து ஒரு போராட்டம் எடுக்கிறீங்க, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் இறந்திருக்காரு, கொன்றிருக்காங்க, ஒரு துர்மரணம், நடக்கக்கூடாத நிகழ்வு, அதுக்காக நீங்க கண்டன போராட்டம் நடத்துறதெல்லாம் யாரும் தப்புன்னு சொல்ல போறதில்லை. அதை வந்து கேள்வி கேட்கறதுக்கு யாரா இருந்தாலும் உரிமையா இருக்கு. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல எத்தனையோ பகுதிகளில் இருந்து கேள்விகள் வந்த வண்ணமாக தான் இருக்கு. அப்ப நீங்க வந்து இந்த நிகழ்வுக்கு போய் கண்டன போராட்டம் நடத்துறது, இவ்வளவு தூரம் ஆளை திரட்டி பண்றது பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான், வரவேற்கத்தக்க விஷயம் தான். ஆனா இது எல்லாத்துக்குமே இந்த ஸ்டாண்டை நீங்க முன்னாடியே நீங்க சொன்ன மாதிரி எடுத்திருந்தீங்கன்னா இன்னும் உங்களுடைய இந்த நிலைப்பாட்டுக்கு வந்து வலு சேர்ந்திருக்கும். ஆனா அப்ப யாருக்கும் எங்கேயோ நடக்குதுங்கும் போது நம்ம கூட நடக்கும்போது அந்த ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, அதை தான் இங்க நம்மளால பார்க்க முடியுது.
இந்த சம்பவத்திலே வந்து vck தலைவர் thirumavalavan அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான பேரணிகளை போய் பங்கேற்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. thirumavalavan உக்கு அவர்களுக்கு வந்து பதில் சொல்ற மாதிரி உங்களை எதிர்த்து நாங்க பேசலனா அப்படிங்கிற மாதிரி அவரும் பதில் கொடுத்திருந்தாரு. thirumavalavan அவர்கள் Pa Ranjithோட அரசியலை வந்து தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறாரா?
இது வந்து யாரா இருந்தாலும் வந்து ஒரு அரசியல் கட்சியில ஒரு அரசியல் இருக்கும்போது யாரோ ஒரு புதுசா ஒரு அரசியல் சக்தி உருவாகுதுன்னா கண்டிப்பா வந்து அது இருக்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் கண்ணை உறுத்தும். ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக கூட்டணியில வந்து thirumavalavan அவர்கள் வந்து இந்த சமூகத்தை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி அவர் வந்து, ஆனா thirumavalavanுடைய சிந்தனை எப்பயுமே என்ன இருக்குன்னா, என்னை வந்து இந்த மாதிரி ஒரு பிராக்கெட்டுக்குள்ளார வைக்காதீங்க, நான் வந்து ஒரு வெகுஜன அரசியல்வாதியா என்னைய பார்க்கணும், அப்படி என்னை பார்க்க மாட்டேன்றாங்க, அப்படி பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பங்கிறது அந்த ஆதங்கத்தை வந்து அவர் பல நேர்காணல்ல வந்து சொல்லியிருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இப்ப இந்த மாதிரி வரும்போது இவர் என்ன சொல்றாரு, இந்த மீட்டிங் கண்டன போராட்டத்துல போய் யாரும் போய் கலந்துக்காதீங்க, இது வந்து காசு வாங்கிட்டு யாரோ வந்து பண்ணக்கூடிய விஷயம், அப்போ வந்து நம்ம இருக்கிறவங்க போய் இதுல வந்து பங்கெடுத்துக்காதீங்க, நம்ம என்னமோ வந்து சொந்த புத்தி இல்லாத மாதிரியும் சொந்த கால் இல்லாத மாதிரியும் யாரோ ஒருத்தர் வந்து நம்ம யார் மேலேயே குதிரை ஏறுறாங்கிற மாதிரி தான் விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அங்க மீட்டிங்க்கு போகும்போது அதை வந்து அவங்க திமுகவை எதிர்க்கிறதுக்காக வந்து இந்த போராட்டம் நடத்துறாங்க. அப்ப நம்ம போய் ஏன் வந்து திமுகவை எதிர்க்கிறதுக்கு நம்ம ஏன் காரணமா இருக்கணும்? நம்ம மேலேயும் ஒரு விமர்சனம் இருக்கு, நம்ம கூட்டணி கட்சியில இருக்கிற கட்சியை நம்மளைய வச்சு அவங்க எதிர்க்கிறதுக்கு நம்ம ஏன் காரணமா இருக்கணுங்கிற தோணியில அவர் பேசுறாரு. ஆனா நம்ம இது என்னன்னா, அப்ப வந்து இங்க வந்து ஒரு Ranjith பேசுறது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய அரசியலை முன்னிலைப்படுத்தி பேசுறாருங்கிறத ஒரு குற்றச்சாட்டா எழும்போது, இப்ப thirumavalavan அவர்கள் வந்து இதுக்கு குரல் கொடுக்காம நீங்க ஆளுங்கட்சிக்கு இன்னைக்கு வந்து நீங்க கூட்டணியில இருக்கக்கூடிய அதுல இருந்து ஒரு நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பியை வச்சிருக்கிற கட்சிக்கு நீங்க வக்காலத்து வாங்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு கண்டனத்துக்கு மீட்டிங்க்கு நீங்க போகாதீங்கன்னு சொல்றதையும் மக்கள் விமர்சனம் பண்ணதான் செய்வாங்க.
இந்த thirumavalavan தரப்புலேருந்து இந்த சிபிஐ விசாரணை வேண்டாம், சிபிசிஐடியே சரியாக தான் விசாரணைக்கும் விசாரணை பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுக்கும்போது இந்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் தேவையில்லைன்னு சொல்றாங்க vck தரப்புலேருந்து.
அது thirumavalavanுடைய பார்வை. அவர் கூட்டணி கட்சியில இருக்காரு, அவர் வந்து அந்த கட்சிக்கு நியாயமா இருந்துக்கணும், கூட்டணி தர்மம் இருக்கணும்னு நினைக்கிறாரு. Ranjithுக்கு அது இருக்கணுங்கிற அவசியம் இல்லையே. அப்ப திருவா thirumavalavan என்ன நினைக்கிறாரோ அதை தான் எல்லாருமே நினைக்கணுமா? அப்ப இதே thirumavalavan தானே அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணும்போது இல்ல போலீஸ் வந்து தப்பு பண்ணிருக்குது, இவங்க அரெஸ்ட் பண்ண யாருமே வந்து உண்மையான குற்றவாளிகள் இல்ல அப்படிங்கும் போது என்ன அர்த்தம்? அந்த குற்றச்சாட்டு தானே வைக்கிறாரு. போலீஸ் வந்து தவறான ஆளுகளை கைது பண்ணிருக்குன்னு தானே குற்றச்சாட்டு பண்ணாரு. அப்ப அந்த குற்றச்சாட்டு வந்து நீங்க வைக்கும் போது அந்த ஆளுங்கட்சிக்கு எதிர்த்தா போகலையா அது? அப்ப அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை யார் வந்து ஹேண்டில் பண்றா? ஸ்ட்ரைட்டா சீஃப் மினிஸ்டர் தானே ஹேண்டில் பண்றாரு. அப்ப நீங்களே வந்து விமர்சனத்தை வைக்கும் போது உங்களுக்கு சீஃப் மினிஸ்டருக்கு எதிர் எகென்ஸ்டா தானே நீங்க வைக்கிறீங்க அதை. அப்போ Ranjith திங்க் பண்ற மாதிரியே thirumavalavan அவர்கள் திங்க் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, thirumavalavan அவர்கள் திங்க் பண்ற மாதிரி Ranjith அவர்கள் திங்க் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுடைய சொந்த புத்தி சுய புத்தி இருக்கு. அதை வச்சு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அனுபவங்களை வச்சு அவர்களுடைய அறிவாற்றலை வச்சு அவர்களுடைய சிந்தனையை வச்சு அவர்களுடைய ஸ்டாண்டை வச்சு அவங்க முன்னிலைப்படுத்துறாங்க.
அப்ப அது வந்து thirumavalavan நினைச்ச மாதிரியே வந்து thirumavalavan இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவா போகணுங்கிறது அவருக்கு கம்பல்ஷன். Ranjith துக்கு அந்த கம்பல்ஷன் கிடையாது. அவர் வந்து ஒரு ஃப்ரீ பேர்டா இருக்காரு. நாங்க வந்து நானே திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன்னு ஆதங்கப்படுறாரு. அப்ப எங்களெல்லாம் வந்து வாக்கு வங்கியா தான் நீங்க பாக்குறீங்களான்னு கேட்டார்ல.
இல்லை, இப்போ அவர் வாக்கு வங்கியா ப பயன்படுத்துறீங்களான்னு கேட்கும்போது இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள் எங்களுக்கு வந்து சமூக நீதின்னு பேசுறாங்க, இந்த கட்சிகள் சமூக நீதின்னு பேசுறாங்க, இருந்தாலும் எங்களுக்கு வந்து போட்டியிடறதுக்கு வாய்ப்பு தரல. இந்த நாற்பது தொகுதிகள்லேயே திமுக தரப்புல இருந்தும் அதிமுக தரப்புல இருந்தும் பிஜேபி தரப்புல இருந்தும் எந்த ஒரு இஸ்லாமியரையும் நிறுத்தல. அவங்க கூட்டணி கட்சி கொடுத்தாங்களே தவிர அந்த கட்சியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இஸ்லாமியர்கள் வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய தலித்திய அரசியல் இங்க வாக்கு அரசியலா பயன்படுத்துறாங்கன்னு சொல்ல மாதிரி இஸ்லாமியர்களை இந்த மாதிரி தான் பயன்படுத்துறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல சார், அதுக்கு உங்களோட பதில் என்ன?
கண்டிப்பா இது எல்லாமே வந்து இப்ப thirumavalavan இவர் Ranjith கேட்கிறாரு, எங்களை வாக்கு வங்கியா தான் பாக்குறீங்க, என்ன சந்தேகம் உங்களுக்கு அதுல? எல்லாருமே எல்லாத்தையும் வாக்கு வங்கியா தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மக்களுடைய நலனுக்காக போராடுறாங்களா? அப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து இன்னைக்கு வந்து நீங்க என்னதான் நீங்க பிரச்சனை பண்ணுங்க, என்னதான் கடைசீட்ல வந்து என்ன ஆகும்னா, இன்னைக்கு tamilnadu politics என்ன இருக்கு? ஆன்டி பிஜேபி, ஆன்டி மோடி, இதுதான் politics. இன்னைக்கு tamilnadu ல வேற அரசியல் பண்றதுக்கு வேற எதுவுமே கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம் இல்லையா? மக்கள் பிரச்சனைகள் எத்தனை, இங்க இருக்கக்கூடிய சமூக பிரச்சனைகள் எத்தனை, எதுவுமே கிடையாது. திமுக வந்து பெரிய லாபம் அடைஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். இவங்க வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னாக்கா புலி வருது புலி வருது இதெல்லாம் இவங்க என்னதான் தப்பு பண்ணாலும் என்னதான் வந்து ஒரு மக்கள் விரோத செயல்கள் இங்க இருந்தாலும் எல்லாருமே எதிர்ப்போம். ஆனா கடைசிட்டுல வந்து அந்த எலெக்ஷன் வரும்போது திமுக எடுக்கக்கூடிய ட்ரம்ப் கார்டு என்னன்னா, ஏ வார என்னை விட்டேனாக்கா உனக்கு ஆள் இல்லை, அங்கிருந்து ஆள் வந்துருவான், அங்கிருந்து ஆள் வந்துருவான், அங்கிருந்து ஆள் வந்துருவான்னு இந்த பூச்சாண்டி காமிச்சு காமிச்சே பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகட்டும், இருபத்தொன்னு ஆகட்டும், இருபத்தி நாலு ஆகட்டும் ஜெயிச்சிட்டே வந்துட்டு இருக்காங்க. இது வந்து திமுகவினுடைய சக்சஸ் ஃபார்முலாவாயிடுச்சு. அப்ப ஆனா மீறி கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க கொடுத்தாங்களா, நாங்க கொடுத்தீங்களா, அங்கே பார் இங்கே பார் தொட்டு பார் சீண்டி பாருன்னு சொல்லுவார். ஆனா கடைசீட்ல என்ன ஆகும்னா, அதெல்லாம் நீங்க செய்றீங்களாங்கிறதான் கேள்வி. ஏன்னா இப்ப இன்னைக்கு வந்து நீங்க வந்து அங்க பார் இங்க பாருன்னு சொல்லும்போது அவங்க யாரும் சமூக நீதியோ சகோதரத்துவமோ சமத்துவமோ பேசல. நீங்க தான் நாங்க வந்து சமூக நீதி காவலர், பகுத்தறி பாசறையில இருந்து வந்தவங்க, நாங்க வந்து எல்லாத்துக்குமே வந்து பாதுகாப்பு கொடுக்குறோங்க போது அது எந்த இடத்துல நீங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்றீங்கன்னு தான் கேள்வி. அப்போ இங்க இருக்கிற எல்லாருமே அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து பார்க்கும்போது இன்னைக்கு தப்பு யாரு செஞ்சாலும் தப்பு தான். அப்ப இன்னைக்கு வந்து ஒரு அமைச்சரவையிலே எடுத்துக்கங்களேன், நீங்க அமைச்சர்கள் இன்னைக்கு tamilnadu ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு முப்பத்தஞ்சு அமைச்சர் இருக்காங்கன்னா அதுக்கு நீங்க விகிதாச்சார அடிப்படையில வந்து நீங்க எஸ்சி எஸ்டிக்கு போட்டீங்கன்னா கூட அதுல இன்னைக்கு ஒரு ஏழு அமைச்சர் வரணுமே உங்களுக்கு. அந்த ஏழு அமைச்சர்கள் எங்க இருக்காங்க? அதே ஆதி திராவிடர் நலத்துறையினுடைய அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்களும், அதே மாதிரி தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன், இவங்க ரெண்டு பேர்த்த தானே வச்சிருக்கீங்க. என்னைக்காவது நீங்க வந்து ஒரு பவர்ஃபுல் மினிஸ்ட்ரியில வந்து இந்த மாதிரி சமூகத்திலிருந்து பின்தங்கிய நிலையிலிருந்து நாங்க சமூக நீதி காவலர்னு சொல்றீங்க கொண்டாந்து உட்கார வச்சிருக்கீங்களா? இப்போ அந்த மாதிரி உட்கார வச்சு நீங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிருந்தீங்கன்னா ஓகே, நீங்க சொல்றது எல்லாமே சமூக நீதி காவலர், நீங்க தான் வந்து எல்லாத்துக்குமே சமத்துவம் பாக்குறீங்கன்னு சொல்லலாம். ஆனா இது எங்க இருக்குன்னா, இது எல்லாம் நாங்க வந்து ஃபாலோவே பண்ண மாட்டோம். நாங்க எங்களுக்கு யார் தேவையோ என்ன தேவையோ பண்ணிப்போம். ஆனா தேர்தல்னு வரும்போது என்னன்னா, இந்த சமூக நீதி சமத்துவத்தை மட்டும் காரணமா வச்சு வேற ஒரு ஆளை காமிச்சு அவங்களாம் அப்படி இல்லை அவங்களாம் அப்படி இல்லைன்னு நம்ம இது வாங்குறோம். அதுவும் இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு சக்சஸ் ஃபார்முலாவே மாறிட்டும் இருக்கு. அப்ப இதை வந்து வாக்காளர்கள் வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப யார் கொடுக்குறாங்க யாரு கொடுக்கல, அப்ப கொடுக்கலன்னு சொல்றீங்க கொடுக்குறாங்களா, இதெல்லாம் நம்ம சீர்தூக்கி பார்த்து நம்ம வந்து அந்த எந்த ஒரு தேர்தலையும் நம்ம அணுகணுங்கிறதான் ஒரு பொதுமக்களா என்னுடைய பார்வையா இருக்கு.
இறுதியாக ஒரு கேள்வி சார். தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு கூட்டணி பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. திமுகவா இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பிஜேபி கூட இப்போ கூட்டணி தனியாக ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில pa ranjith அவர்கள் பேசுறது வந்து தனித்து நிற்கணும், நீங்க தனியா நின்னுங்க, நாங்க உங்களை வெற்றி பெற வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தனித்து நிற்கிறது, தலித் அரசியல் பேசக்கூடியவர்கள் தனித்து நின்றா tamilnadu டோட வாக்கு அரசியலை பொறுத்த வரைக்கும் வெற்றிங்கிறது சாத்தியமா?
இல்லை, இப்போ நாம் தமிழர் Seeman வந்து தனிச்சு நிற்கிறது வந்து அவர் எந்த ஒரு சமூகத்தையும் முன்னிலை, ஒரு ஜாதியை முன்னிலைப்படுத்தி ஒரு சமூகத்தை முன்னிலைப்படுத்தி நிற்கல. அவர் வந்து ஒரு பரந்து விரிந்த ஒரு பொதுஜன, அவர் வந்து தமிழ் இனம்ங்கிற ஒரு இதில் போறார். அப்போ வந்து இதில் எல்லா மதத்தையும் இதில் உள்ளார கொண்டு வந்துடுறாரு, சாதி இதில். ஸோ அப்போ வந்து அது வந்து ஒரு பெரிய அம்பர்லாவாக தெரியுது. அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு பிரிஞ்சு வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகமோ ஒரு குறிப்பிட்ட சாதியோ நீங்கள் வச்சு நீங்கள் வரும்போது என்ன ஆகும்னாக்கா அது வந்து உங்களுக்கு காலப்போக்கில் வந்து உங்களுக்கு பெரிய கெயின் கொடுக்காது. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எந்த ஒரு சமூகத்தையும் ஒரு சாதியும் முன்னிலைப்படுத்தி எந்த ஒரு கட்சி வந்தாலும் சரி, நம்ம tamilnaduல பல கட்சிகள் அந்த மாதிரி பார்த்துருக்கோம், ஜென்மத்துக்கு அவங்களால ஆட்சிக்கு வர முடியாது. ஏன்னா உங்க ஜாதிக்காரனே உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான் நூத்துக்கு நூறு. ஏன்னா அதுதான் தேர்தல் அரசியல்ல கைதேர்ந்த கட்சிகள் இருக்காங்க இங்க. அவங்க வந்து எந்த தொகுதியில எந்த ஜாதிக்காரனை நிறுத்தி வச்சா ஓட்டு விழுவும், எந்த இடத்துல எந்த ட்விஸ்ட் பண்ணி விட்டா நமக்கு ஓட்டு வருங்கிறது பூரா அவங்க அந்த காலகாலமா படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப நீங்க தனியா வெளியே வாங்க, நாங்க வந்து தனியா மட்டும் நம்ம ஒரு சமூகமா ஒரு கட்சியா இருப்போம்னா அது காலத்துக்கு அவங்களுக்கு வந்து பயன் கொடுக்காது. அப்ப வந்து அவரு Ranjith அவர்கள் சொல்றாருனாக்கா அதுல என்ன ஒரு மாறுபாடு வரலாம்னா, இந்த மாதிரி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இன்னொரு கட்சியில கூட்டணி போலாம். ஏன்னா நீங்க வந்து ஒரு எல்லா மக்களுக்கும் எல்லா சமூகத்துக்கும் உண்டான அரசியல் பண்ணுனீங்கன்னா தான் ஒரு காமன் மேனா இருக்கக்கூடிய நீங்களும் நானும் அதுக்கு ஓட்டு போடலாம்னு தோணும். இப்ப நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் நீங்க மேன்மை அடைய வைக்கணும்னு நீங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது மாற்று சமூகத்துல இருக்கிறவன் யோசிப்பான் இல்லையா, நான் ஏன் போய் இதுக்கு போடணும்? அப்ப வந்து இது வந்து ஒரு அந்த ஒரு இன்டெகிரிட்டி வராது, இன்டகிரேஷன் வராது உங்களுக்கு. அப்போ வந்து தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எல்லா மக்களுக்கும் உண்டான அரசியலை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். வெறும் ஒரு சமூகத்தின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய அடிப்படையில் மட்டும் வச்சு நீங்கள் ஒரு அரசியல் பண்ணும்போது Ranjith இல்லை யாரும் இல்லை, எந்த ஒரு கட்சியுமே அதில் வந்து உங்களால் பலன் எடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு உங்க ஜாதிக்காரனுடைய ஓட்டே நூற்றுக்கு நூறு வராது. அதுதான் யதார்த்தமான உண்மை.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி சுந்தர்.
நம்ம chennai சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.